The next program is Welcoming Ramadan, skit by 6 and 7 boys.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான பெற்றோர்களே, ஆசிரியர்களே மற்றும் என் நண்பர்களே, இந்த ரமதான் மாதத்தை பற்றி அல்லாஹ் இப்படி கூறுகிறான். அன ஆஜிஸி பிஹி, நோன்பு வைத்தவருக்கு நானே கூலியாகி விடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள். சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கும் மாதம், நரகத்தின் கதவுகள் மூடும் மாதம், ஷைத்தான் சிறையிடப்படும் மாதம் என்று சந்தோஷமாக இந்த ரமதான் மாதத்தை வரவேற்றார்கள். நம் முன்னோர்களில் ஒருவர் ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ரமதான் மாதத்தை பற்றி இப்படி கூறினார்கள். இந்த ரமதான் மாதத்தில் எல்லா பகலும் எனக்கு பெருநாளாகவும் அதன் எல்லா இரவும் எனக்கு லைலத்துல் கத்ராகவும் இருக்கும் என்று கூறினார்கள். நம் முன்னோர்கள் இந்த ரமதான் மாதத்தை மிக அழகானதாக கழித்தார்கள். இந்த ரமதான் மாதத்தை தொடர்பாக இப்பொழுது ஒரு சில காட்சிகளை ஒரு சில விஷயங்களை மூணு காட்சிகளாக இப்பொழுது காணலாம்.
காட்சி 1. ரமலான் மாதத்தின் நோக்கங்கள். இடம் வீடு. அண்ணனாக அஸ்தீர், இரண்டு தம்பிகளாக ஆதில் மற்றும் அனஸ்.
பாப்பா பாப்பா, என்ன வெயில், நோம்பு வர வச்சிருக்கோம், நல்லா தூங்கணும். இந்த ஒரு மாதம் ரிலாக்ஸாக இருக்கணும். சரிங்க. இவன் என்ன பண்ணுறான்? அனசே, நீ இன்னும் தூங்கலையா? நாளைக்கு நோம்பு வர வைக்கணும், வா போகலாம்.
நீ சொல்கிறதும் சரிதான், வா ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஏ நில்லுங்க நில்லுங்க, ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க?
நாங்கள் நோன்பு வச்சுருக்கோம் அண்ணா, அதான் ரெஸ்ட் எடுக்க போகிறோம்.
ரெஸ்ட் எடுக்க போகிறீங்களா? இது ரெஸ்ட் எடுக்கிற மாதமே இல்லையே.
அப்படியா? இது ரெஸ்ட் எடுக்க மாசமே இல்லையாண்ணா? நோம்பு வேற வச்சாச்சு, நைட்டு தராவி போகிறோம், வேற என்ன பண்ணணும்?
என்ன இப்படி கேட்குறீங்க? இந்த மாதத்துல நான் உன்னை கொள்ளடிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், எங்கள் ஸ்கூல்லேயும் ஹஸ்ரத் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
இந்த மாதத்தில் ஒரு நஃபில் தொழுதா ஒரு ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்கும், ஒரு ஃபர்லு தொழுதா 70 ஃபர்லு தொழுத நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க.
சரி சரிப்பா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ரம்ஜான் மாதத்தில் தூக்கத்தில் விளையாடுறதில் டைம் பாஸ் பண்ணாம நம்ம நல்ல அமல்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ்.
காட்சி 1 மிகவும் அருமையாக இருந்தது. காட்சி 2 தராவீன் தொழுகையில் நாம் செய்யும் தவறுகள். இடம் பள்ளிவாசல். தராவி தொழுகையில் விளையாடி கொண்டிருக்கும் ரேஹான் மற்றும் அஸ்தீர், அதை சரி செய்ய வரும் சாத் மற்றும் அப்துல் ரஹ்மான்.
உட்காந்து உட்காந்துடுறான்.
என்ன ஸ்தீர், ஃப்ரீ ஃபயர் ஆடினியா?
எல்லாரும் ஃப்ரீ ஃபயரில் ஓட விட்டேன்.
என்னடா என்ன கூப்பிடவே இல்லை?
மறந்துட்டேன்டா.
அல்லாஹ் அக்பர்.
ஏவா ருக்குக்கு டைம் ஆயிடுச்சு, போகலாம்.
சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதஹ். அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஏ வாடா போய் விளாட்லாம்.
அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வாலைக்கும் சலாம்.
கொஞ்சம் வெளியே வாங்கல, உங்ககிட்ட பேசணும். நீங்கள் தொழுற முறையை பார்த்தேன். நம்ம வந்து ஒரு சுண்ண தொழுற முறம் நம்ம இறை நெருக்கத்தை பெறலாம். ஆனால் நீங்கள் தொழுததை பார்த்தா ஏதோ நானுக்கும் தொழுத மாதிரிலாம் இருந்துச்சு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், முஸ்லீம்கள் நம்ம தொழுகையை நம்மளே கேலி செய்கிற மாதிரி தானே இருக்குது.
சரி அங்கிள், நாங்களும் இனிமேல் ஒழுங்கா தொழுவுறோம். ஆமாம் ஆமாம், அந்த அங்கிள் சொன்னதோ கரெக்டு தான். நம்ம எப்போ வேணால் விளையாடிக்கலாம். ஆனால் தராபி ரமஜான் மாதத்தில் மட்டும்தானே தொழுக முடியும். இனிமேல் நம்மளும் ஒழுங்கலா தொழுகலாம்.
இனிமேல் யாராவது அந்த மாதிரி விளாண்டாங்களா நம்ம அங்கிள் சொல்கிற மாதிரி பக்குவமாக சொல்லி புரிய வைக்கணும். வா போய் தொழலாம்.
அல்லாஹு அக்பர். சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதஹ். அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
காட்சி 2 மிகவும் சிறப்பாக இருந்தது. காட்சி 3, லைலத்துல் கத்ருடைய இரவு மறைக்கப்பட்ட காரணம். இடம் வகுப்பறை. வகுப்பறையில் சண்டை போடும் அஷ்வாக், மஃபாஸ் மற்றும் கே மாலிக். அதை தடுக்க வரும் பெரிய வகுப்பு மாணவர்கள் ஷமீர் மற்றும் நஃபீஸ்.
ஏய் மஃபாசே இந்திரா, நான் 4 நாளாக பார்த்துக்கிறேன், பிளேஸ்லேயே உட்காந்துக்கிற, என்ன பிரச்சனை? அக்கம்மா அச்சிருவேன் பார்த்துக்கோ.
நீ என்ன அச்சிருவியா? நீ என்ன பெரியலா?
அம்மா அச்சிரு, அம்மா அச்சிருவேன்.
கேள்றா, நல்லா கேள்றா.
என்ன என்ன என்ன?
ஏ நில்லுங்க நில்லுங்க, எதுக்காக இப்போ நீங்கள் சண்டை போடுறீங்க?
நான் 4 நாளாக பார்த்துக்கிறேன், என் பிளேஸ்லேயே உட்காந்துக்கிறேன்.
இப்படிலாம் சண்டை போட்டால் பிரச்சனை முடிஞ்சிருமா? இப்படி சண்டை போடுறனால எவ்வளோ நஷ்டம் தெரியுமா? ரம்ஜான் மாதத்துலேயே ஒரு முக்கியமான ஒரு நாள்னா அது லைலத்துல் கதருடைய இரவு தான். அந்த நாளில் யார் அல்லாஹ் வணங்குறாங்களோ அது 1000 மாதங்கள் வணங்குறதை விட சிறந்ததாக இருக்கும்னு அல்லாஹ் குரான்லேயே சொல்லியிருக்கான்.
அது எந்த நாள்னு சொல்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தப்போ நபி தோழர்கள் 2 பேர் சண்டை போட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சண்டையை தடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க சண்டை போட்டதின் காரணமாக அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ரோடைய இரவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நினைவிலிருந்து மறக்கடித்து விட்டான்.
நம்ம இப்படி சண்டை போகிறனால தான் அல்லாஹ்வுடைய உதவி நம்மளை விட்டு போகுது. நம்ம இப்படி சண்டை போகிறனால தான்
அல்லாஹ்வோட உதவி நம்மளை விட்டு போகுது.
இன்னைக்கு உலகளவில் வறந்து வரும் ஒரு மார்க்கம்னா அது இஸ்லாம் மார்க்கம் தான்.
இந்த உலகத்தில் 200 கோடி முஸ்லீம்கள் இருந்தும் நம்மள்ட்ட ஒற்றுமை இல்லை. என்ன இல்லை?
ஒற்றுமை இல்லை.
இன்னைக்கு நீ, நான், இவன், அவ எல்லாம் ஒற்றுமையோடு இருந்தாதான் அடுத்த ஜென்ரேஷனில் வர இஸ்லாம் மக்கள் எல்லாம் ஒற்றுமையோடு இருப்பாங்க. இனிமையாவது ஒற்றுமையோடு இருக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ் நாங்க ஒற்றுமையா இருப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், உலக முஸ்லிம்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அழகாக காட்சி 3 கூறியது.
அல்ஹம்துலில்லாஹ். பாழடைந்த பங்களாவை சுத்தம் படுத்துவதன் மூலம் புதிய கட்டிடமாக மாறுகிறது. வறண்ட பூமியை நீர் பாய்ச்சுவதன் மூலம் செழிப்பானதாக மாறுகிறது. அதே போலதான் நம் உள்ளங்களை மனோ இச்சைகளை விட்டும் உலக ஆசைகளை விட்டும் சுத்தப்படுத்துவதற்காக நம்மை நோக்கி வரும் பசுமை புயல்தான் இந்த ரமலான் மாதம். எனவே எதிர்வரும் இந்த புனிதமிக்க மாதத்தில் ரஹ்மத் என்னும் கடலில் மூழ்கி இறை பொருத்தம் என்னும் முத்தை நாம் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹு கைரன் கஸீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.